எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. உங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கடா. டேய் இப்போ பாரு, இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகுது. ரோடு தெரியுதா? இதே எங்கள் ஏரியா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஒரே நீட்டு தெரு தான். இங்கேருந்து 1 கிலோமீட்டர் போவோம் அப்படியே. ஜனம் தான் யாரும் இருக்க மாட்டாங்க. இதுதான் என் கடைக்குட்டி சிங்கம். இதுதான் கடைக்குட்டி சிங்கம். அவன் இம்ம நேரம் இது ட்ரெஸ்ஸு போகல, வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மாரா நீ வேற. ஆ வாடா, மழை பெய்யுதோ. இங்கே இங்கே வா, ரோட்டு காட்டலாம், ரோட்டு காட்டலாம், ரோட்டு காட்டலாம், ரோட்டு காட்டலாம். ஐயோ ப்ரோ, இரு ப்ரோ, ரோட்டை காட்டுறேன். அம்மாட்டி, இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பின்னாடி. எங்கடா மூஞ்சி தெரியல, ரோடே தெரியலன்றீங்களா? இதோ இரு ப்ரோ, வரேன். இதோ காட்டுறேன் காட்டுறேன். இப்படியோ போகணும். இப்போதான் லைட்டாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்குது மழை. இந்த கேமராவில் இந்த பக்கம் பார்த்தா தெரியல ப்ரோ. இதோ இரு, நான் உங்களை வந்து அந்த பக்கம் காமிக்கிறேன். கடவுளை பார்த்தீங்கன்னா தெரியுதா ப்ரோ மழை பெய்யுது? யா ஐயோ, இப்போதான் ப்ரோ ஸ்டார்ட் பண்ணுது பயங்கரமா. ஓ my God, எப்படியா இருக்கு நிவினோ? மழை பெய்யுதா பயங்கரமா? இப்படியா வா, இப்படியா வா, பின்னாடி வா, பின்னாடி வா. அவனுக்கு தமிழே தெரியாது, நான் எங்க நான் பின்னாடி கூப்பிடுறது நான். நிவினா இந்த பக்கம் வாடா. ஐயோ, நான் என்ன, எனக்கு என்ன வந்தது? போ, எப்படின்னா போ. ஏ கோய் பாப்பா, போ பாப்பா, வா போ பாப்பா, வா போ பாப்பாவெல்லாம் இருக்குது ப்ரோ. இர்றா டே இர்றா, நீ வேற. ஓ my God bro, என்னம்மா மழை பெய்யுது பார்த்தீங்களா? ஏ இர்றா நீ வேற, பயங்கரமா இருக்கா? நிவின், நிதின் ஹாய் சொல்லு. நிவின் சி நிதின் ஹாய் சொல்லு. ஹாய், மழை பெய்யுதா? மழை பெய்யுதா சொல்லு. மழை பெய்யுது ப்ரோ அப்படின்னு சொல்லு. ஆ இர்றா, நானே இது எடுத்துட்டு இருக்கேன். இர்றா இர்றா. ஏ திருகு திருகு. தமிழ் சொன்னா தெரியாதா உனக்கு? ஏ நீவினா, நீ போல நீவினா. இவன் நம்ம பேச்சே கேட்க மாட்டான் அந்த பையன் போல. ஓகே ஓகே, இங்கே பாரு. ஏய் ஓகே வா, ஓகே சொல்லு. ஆ ஓகே ஓகே. ஒரு டான்ஸை போடு, அப்படியே ஒரு டான்ஸை போடு. ஏ இரு, அம்மா டான்ஸ் போடுறது இது இல்லை.
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். மூஞ்ச காட்டுறா. ஆ ஓகே. மழை பார்த்தீங்கன்னா ஹெவியாக பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நித்ரா உள்ளவா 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 உள்ளவா. பார்த்தீங்கன்னா ஹெவியாக மழை பெய்யுது தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஐயோ டேய் டேய் போடா போடா. நிவினா நித்தினா வந்தா அச்சிருவா பார்த்துக்கோ. யாரா? ஏய் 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 ப்ரோ, செம மழை ப்ரோ. ஆனால் இன்னைக்கு பயங்கரமாக மழை பெய்யுது, என்னன்னு தெரியல. வேற மாதிரி வேற மாதிரி ப்ரோ. ஆனால் மழை வெளுத்து கொட்டுது ப்ரோ எங்கள் ஊரில். என்னைக்குன்னு பார்த்து மொபைலில் சார்ஜ் வேறு இல்லை. இதோ அதான் எங்கள் வீடு ப்ரோ. அங்கே பார்த்தீங்களா மாடெல்லாம் கொட்டாவில்ல, வேற மாதிரி இல்லை இல்லை ப்ரோ. ஆனால் என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு மட்டும் பயங்கரமாக மழை பெய்யுதுடா. நான் இப்போ இங்கே நின்றுட்டு இருக்கேன், அப்படியே சுற்றி வரப்போகுது. ஐயோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஃபுல்லாக காமிச்சிருக்கேன் நான் வீடியோவில். இப்போ தான் மழை பெய்யுது. ஆனால் இப்போ ஒரு டேஞ்சரான பிளேஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் பயங்கரமாக ஒன்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே எரியுது ப்ரோ. டிரான்ஸ்ஃபார்மர் எரியுது ப்ரோ. இதை ஏறி காட்டுறேன் உங்களுக்கு ப்ரோ. டிரான்ஸ்ஃபார்மர் எரியுது ப்ரோ வீட்டு பக்கத்துலேயே. ஐயோ தெரியுதா ப்ரோ? டிரான்ஸ்ஃபார்மர் எரியுது ப்ரோ. என்ன பயங்கரமாக எரியுது. ஐயோ ப்ரோ, உங்களுக்கு வீடியோவில் அவ்வளோவா தெரியாது ப்ரோ. சொல்ல போனால் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. என் வீடு இங்கே தான் இருக்குது. உடனே ஈபி கால் பண்ண ஏதாச்சும் ஆகிறதுக்கு முன்னாடி. இப்போ பாரு ப்ரோ, வீடு இங்கே தான் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளேயே பாரு ப்ரோ. ஐயோ என்னடா இப்படி மினிக்குது, எரியுது ப்ரோ. ஃபீஸ் போயிடும் போல ரெண்டு பக்கமும். ஏன் தொண்டதானா? ஐயோ ஐயோ, செல்ல குட்டி ஒன்ன காண சரியாக நிற்கிறேன் வாடி. ஐயோ என்ன பயப்படுறா? இது எங்கள் மாடு இல்லை, பக்கத்து வீட்டு மாடு. ஹாய் ப்ரோ, நீ தான் பயப்படாமல் இருக்க. என்னடா நீ பயப்படுற? சரி ஓகே பாய்டா. பாவம் ப்ரோ அந்த நாய்ங்க. அப்பாடா முண்டி வச்சிரா. ஆ சேகரிக்குதுவா? ஹாய் ப்ரோ, ஸோ ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் எல்லாத்தையும் பண்ணி விட்டு நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுச்சு என்னது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மாதிரி என்ன தான் சொல்கிறது நான். ஏ நித்தினோ நிவினோ ஓகே சொல்லு. லைக் பண்ணுங்க ப்ரோ. Bye bye bye.